ஒரு ரெண்டு நாளாவே வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் என்னால பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ண முடியாது மன்னிச்சிருங்க அப்படின்னு போட்டு அந்த மெசேஜ்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவரு ஹோஸ்ட், அவரு ஹோஸ்ட், இவங்க தான் ஹோஸ்ட், இல்ல இல்ல கமல் தான் வருவார், இவங்க அப்படி இப்படி சொல்லிட்டு அப்பா அப்படின்னு காது அடைக்கிற மாதிரி பல விஷயங்கள் சொய் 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 நடந்துட்டே தான் இருக்கு. ஸோ எனிவே இப்ப வரப்போற எபிசோட் சாரி அதாவது இப்ப வரப்போற சீசன் வந்துட்டு யார் ஹோஸ்ட் பண்ண போறான்றது ஒரு பெரிய ஒரு சந்தேகம் இருந்தாலும் கொஞ்ச நாள் இவருக்கு முன்னாடியில இருந்தே வந்துட்டு யார் கண்டஸ்டன்ட் அப்படின்ற பேச்சு அதிகமாவே போயிட்டு இருக்கு. Because தெலுங்குல வந்துட்டு சீசன் எயிட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நாளா நம்மளுக்கும் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அண்ட் தெலுங்குல வந்துட்டு இந்த கம்மிங் சூன் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த பிக் பாஸ் வந்துருச்சு, அந்த ப்ரோமோ குட்டி ப்ரோமோ வந்தாச்சு. ஆனா நம்மளுக்கு இன்னும் வரல, கம்மிங் சூன் போட போறாங்கன்றது தெரியும், பட் எப்போன்னு தெரியல. ஆனா இப்போ அந்த பிக் பாஸ் யாருங்க ஹோஸ்ட் பண்ண போறது, யாரு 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 அப்படின்னு எல்லாருக்கும் இருக்க ஒரே கேள்விக்கான பதில் என்னன்னா, மோஸ்ட் ஆஃப் the people நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுல ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேபி விஜய் சேதுபதி அவர்கள் ஹோஸ்ட் பண்றதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன தீபிகா, நேத்து தான் வந்து சூர்யான்னு சொன்ன, ஆஹ் இவரு அவர் பேர் என்ன சிம்புன்னு சொன்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு நாளைக்கு சேஞ்ச் ஆயிட்டே இருக்குல்ல, எங்க அரசியலே மாறுது, நம்ம பேசுற டாபிக்லாம் என்னங்க எங்க போயிட போகுது. சோ இவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு விஜய் சேதுபதி ஒரு வருஷத்துக்கே வந்துட்டு ஒரு மூ இப்போ ஒரு பெரிய ஹீரோ டாப்பா இருக்காங்கன்னும் போது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட ஒரு படத்தை இழுத்துட்டே போவாங்களாம். ஒரு ஒரு கமிட்மெண்ட் ஆயிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு. பட் நம்ம விஜய் சேதுபதி அப்படி கிடையவே கிடையாது. ஒரே வருஷத்துல எப்படிப்பட்ட பட்ஜெட் படமா இருந்தாலும் மூணு படம் நாலு படம் அப்படின்னு அவர் கைக்கு வந்தபடி நடிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என் எல்லா இடத்துலயும் கரெக்டா கருத்து பேசுறதுக்கு அந்த மனுஷனுக்கு சரியான ஒரு தைரியமும் இருக்கு. நம்மளுக்கே தோணுதுல மேபி அவர் இந்த பிக் பாஸ் ஸ்டேஜ்ல செட் ஆவாரா அப்படின்னு நினை நினைச்சு பாருங்க, சும்மா ஒரு யோசிச்சு பாருங்களேன். கரெக்ட், அவர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் தோணுது. ஸோ என்ன அதுக்குள்ளே யோசிச்சுட்டேன்னு கேட்காதீங்க. ஸோ யோசிக்கும் போது நம்மளுக்கே இப்ப நான் யோசிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணேன், பட் யோசிச்சு நம்ம உட்காந்து யோசிச்சு பார்க்கும்போது சீரியஸா புரியும். ஏன்னா அவர் நல்லா கருத்து பேசுவாரு, ஆஹ் எல்லாரையுமே வந்து ஸ்ட்ரெயிட்டா கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, அவர் நல்லா நச்சுன்னு பேசுவாருன்னு தோணும். ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்க்கும்போது என்ன விஜய் சேதுபதி நீங்க எப்பவுமே ரொம்ப வந்து சிம்பிளா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே பிராங்கா சொன்னாரு, ஏங்க நான் இன்னும் என்னதான் பண்றது, இந்த இந்த நான் போட்டிருக்கிற சட்டை பத்தாயிரம் ரூபாய், நான் போட்டிருக்கிற பேண்ட் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், மொத்தம் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்ஜெட் சொன்னார். பட் நான் கரெக்டா இப்ப சொல்லல அந்த பட்ஜெட்டை, ஆனா நல்லா சொன்னாரு. இவ்வளவு செலவு பண்ணிருக்கேங்க, இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும் எனக்கு புரியல, இதுக்கு மேல என்னங்க பதினஞ்சாயிரமா இருபதாயிரம் ரூபாய் இதுக்கு மேல செலவு பண்ணி அங்க ட்ரெஸ் போட முடியும், இன்னும் என்ன சிம்பிள் சிம்பிளுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்தையுமே டப்புன்னு அவர் போட்டு உடைக்கிற மாதிரியான ஒரு கேடர். அண்ட் ஹோப்ஃபுல்லி அவர் வந்தா நல்லா தான் இருக்கும். ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்டை யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் சேதுபதினு சொல்லப்படுது. பட் இன்னும் பெட்டர் ஃபார் இவங்க இருக்கலாம் அவங்க இருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு சில விஷயங்கள் இருக்கலாம். பட் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சூர்யா இருந்தா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. சூர்யா தான் பிடிக்குமா எல்லாம் கேட்காதீங்க, அவர் வந்தா நல்லா இருக்குமோன்னு தோணுது. பட் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பாய்.